Hello friends, welcome to Happy Traditional. இன்னைக்கு நம்ம மைதா பிஸ்கட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை கலகலான்னு சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த பிஸ்கட் செய்யறதுக்கு நம்ம பவுல் எடுத்து வச்சிருக்கோம். இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மைதா மாவு நம்ம மூணு கப் மைதா மாவு சேர்க்குறோம். மூணு கப் மைதா மாவு சேர்த்துட்டு இதில் சுகர் முக்கால் கப் சுகர், அந்த சுகரை வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணிட்டு நம்ம இதில் கூட சேர்த்துக்கிறோம். பொடி பண்ணிட்டு சேர்க்கும்போது நமக்கு சீக்கிரமாக இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால அந்த முக்கால் கப் சுகரையும் நம்ம ஜாரில் போடுறோம். போட்டுட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து இந்த மைதா மாவு கூட இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். பாருங்க, இது கூட மிக்ஸ் பண்ணியாச்சு. போட்டுட்டு இது கூட நம்ம பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பேக்கிங் சோடா ஒரு டூ பிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இது கூட கீ வந்து நாலு ஸ்பூன் சேர்க்கலாம். நெய் நம்ம நாலு ஸ்பூன் சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் இது சாஃப்டாக இருக்கும். இந்த பிஸ்கெட் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் இது. அதனால நெய் நல்லா சேர்த்துட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ இந்த மாவை நம்ம நல்லா கலந்துக்கலாம். அந்த நெய் நம்ம போட்டிருக்கோம்ல, அந்த நெய் போட்டு சுகர் எல்லாம் பவுட்ரு பண்ணி போட்டிருக்கோம். இப்போ நம்ம இது கூட தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம சுகர் வந்து மிக்சியில் பொடிக்காமல் நம்ம போட்டோம்னா ஃபஸ்ட்டே வாட்டர் போட்டு சுகரை கரைச்சிக்கணும். நான் வந்து மிக்சியில் பொடிச்சுக்கிட்டதுனால நமக்கு தண்ணியும் கம்மியாக தான் தேவைப்படும். இப்போ நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சாச்சு பாருங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாவை நம்ம ஒரு மணி நேரத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம், ஊறட்டும். இப்போ ஒன் ஹவர் ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க, மாவு நல்லா ஒன் ஹவரில் நல்லா ஊறிட்டு சாஃப்டாக இருக்கு. இப்போ இதை நம்ம நம்ம சப்பாத்தி தேய்க்கிற சைஸுக்கு இந்த உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம் அந்த மாவை. இப்போ இதெல்லாம் நம்ம உருட்டி சைடில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த சப்பாத்தி கல்லில் நம்ம மாவு போட்டு நம்ம இதை தேய்க்க போகிறோம். ரொம்ப பெருசாக தேய்க்காம கரெக்டாக சப்பாத்தி சைஸ்க்கு நம்ம தேய்ச்சிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம கட் பண்ணணும். அந்த கட் பண்ணி எடுக்கும்போது கட்டர் வச்சுட்டு நம்ம கட் பண்ணலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன் மந்த்துக்கு செஞ்சு வீட்டில் வச்சு சாப்பிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம சாப்பிடலாம். சீக்கிரம் இது கெட்டு போகாது. பாருங்க, இப்போ நம்ம உருண்டையெல்லாம் உருட்டி வச்சுட்டோம். அதை எடுத்து கல் மேலே வச்சுட்டு நம்ம மாவு லைட்டாக தூவிக்கலாம். கையில் அப்போ தான் ஒட்டாமல் நமக்கு வரும். இப்போ நம்ம இதை சப்பாத்தி க அந்த உரல் வச்சு நம்ம தேய்க்கலாம். தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நைஸாக தேய்ச்சிடக்கூடாது.
ரொம்ப நைஸாக தேய்க்காம கொஞ்சம் திக்காக இருக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இப்போ நம்ம கட்டார் வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த அந்த மாதிரி சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம். சிலர் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணுவாங்க, சிலர் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணுவாங்க. நமக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி இதெல்லாம் நம்ம எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இது எல்லாம் எண்ணெய் சூடானோடனே நம்ம இதை அப்படியே பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். நம்ம பொரிச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது லைட்டாக நல்லா உப்பெல்லாம் வரும் இந்த மைதா பிஸ்கெட். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம நெய்யெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும் நமக்கு இது. இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதை எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்து நம்ம பிளேட்டில் எல்லாமே வச்சுக்கலாம். வச்சுட்டு ஆயில் சூடானோடனே அப்படியே நம்ம ஆயிலில் போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ ஆயில் சூடாக இருக்கு. நம்ம ஆயிலில் இப்போ அந்த மைதா பிஸ்கட்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வரும்போது நம்ம அப்படியே திருப்பி விட்டோம். நம்ம நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம தேய்ச்சி போடும்போது இருந்த சைஸோட சைஸ் பாருங்க, இப்போ உப்பெல்லாம் வந்துருக்கு பாருங்க. நல்லா சாஃப்டா வரும். எண்ணெய் குடிக்காது இது. இந்த மைதா பிஸ்கட் பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் குடிக்காது. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கும் போது நம்ம நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம், அடிக்கடி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அருமையான மைதா பிஸ்கட் நம்ம வீட்லயே ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.